ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த 25 தோல்வி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம் 1935இலிருந்து படம் தயாரிக்க தொடங்கியது. ஆனால் 1950இலிருந்து மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்து 100 நாட்கள் ஓடாத படங்களைத்தான் இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம். 1950க்கு முன்னர் ஓடிய படங்களின் விவரங்கள் அவ்வளவு சரியாக தெரியவில்லை. 1950இல் பொன்முடி, 1952இல் கல்யாணி, 1952இல் வளையாபதி, 1953இல் மங்கள கௌரி, 1953இல் திரும்பிப்பார், 1954இல் தேவகன்னிகா, இல்லற ஜோதி, சுகம் எங்கே, கதாநாயகி, 1955இல் மகேஸ்வரி, 1958இல் பெற்ற மகனை விற்ற அன்னை, 1959இல் எங்கள் குலதேவி, தலை கொடுத்தான் தம்பி, 1962இல் கவிதா, 1963இல் காட்டு ரோஜா, கொஞ்சும் குமரி, யாருக்கு சொந்தம், 1964இல் அம்மா எங்கே, சித்ராங்கி, 1967இல் எதிரிகள் ஜாக்கிரதை, காதலித்தால் போதுமா, 1969இல் 4 கில்லாடிகள், 1971இல் கருந்தேள் கண்ணாயிரம், 1973இல் தேடி வந்த லட்சுமி, 1974இல் பிராயச்சித்தம், 1979இல் காளி கோயில் கபாலி, 1979இல் வல்லவன் வருகிறான். இந்த 25 படங்களும் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம் தயாரித்து 100 நாள் ஓடாத படங்களாகும். இது 1950க்கு பின்னர் வந்த படங்களின் நிலவரம் ஆகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டென்ட்டுடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டென்ட்டில் சந்திக்கிறேன். நன்றி.